பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மனப்பாட பகுதியை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இயல் ஏழு மனப்பாட பகுதி பாடல் சிலப்பதிகாரம். ஆசிரியர் இளங்கோவடிகள். தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசு அரு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல் வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளம்தலை மயங்கிய நனந்தலை மறுகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமொடு கூலம் குவித்த கூல வீதியும். தூசு என்றால் பட்டு, துகிர் என்றால் பவளம், வெறுக்கை என்றால் செல்வம். பொருள் விளக்கம்: இங்கு பட்டு, பருத்தி நூல், முடி இவற்றைக் கொண்டு அழகாக பின்னி கட்டும் கைத்தொழில் வல்லுனரான நெசவாளர் வாழும் வீதிகள் உள்ளன. இங்கு பட்டும், பவளமும், சந்தனமும், அகிலும், முத்தும், மணியும், பொன்னும் அளக்க முடியாத அளவிற்கு குவிந்து கிடக்கும் வளம் நிறைந்த அகன்ற வணிக வீதிகளும் உள்ளன. மேலும் இவ்வீதிகளில் வேறு பல பல பண்டங்களின் இவ்வீதிகளில் விற்பனை நடைபெறுகின்றது. எட்டு வகை தானிய.